என்ன தம்புற சோகமா இருக்கு, என்னாச்சு?
நானா சோகமாலாம் இல்ல. இது நிருபன் பிறந்த உடனே ரிசைன் பண்ணிட்டேன்ல.
ஆமா.
இப்போ அதுல இருந்து இது வரைக்கும் அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஜாபும் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல, நானும் அந்த அளவுக்கு ட்ரை பண்ணல.
ம் ம்
பட் இப்போ ஃபீல் பண்றேன், நிருபன் பிறந்த உடனே நம்ம ரிசைன் பண்ணாம அப்படி கண்டினியூ பண்ணிருக்கலாமோ, மெட்டர்னிட்டி லீவ் எடு எடுத்துட்டு திரும்பி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாமோ அப்படின்னு இப்போ ஃபீல் பண்றேன்.
ம் ம்
அதுதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா?
ம்.
சரி தாமரை, ஃபீலிங்காக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. நீ ஃபீல் பண்ணுறதுக்கோசரம் நான் வந்து உனக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். அது என்னன்னா, ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம்.
ம். ம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்ததா. அந்த குழந்தைய வந்து இப்போ யார் பார்த்துக்கிறதுன்றது தான் கொஸ்டின்.
ம்.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி என்ன பண்ணாங்களா, சரி வந்து குழந்தைய வந்து நீயும் பார்த்துக்க வேணாம், நானும் பார்த்துக்க வேணாம், நம்ம வேலையை விட வேணாம், நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா குழந்தைய பார்த்துக்கிறது நல்ல ஒரு எப்படி சொல்றது, எவ்வளோ சம்பளம் கேட்டாலும் பரவாயில்ல, நல்லா இங்கிலீஷ் பேசுகிற நல்லா டீசெண்டாக இருக்கிற ஒரு ஆளை வந்து நம்ம மெய்டாக வச்சுட்டு அவங்கள வந்து குழந்தைய பார்த்துக்க வச்சுப்போம், நம்ம ரெண்டு பேரும் வேலையை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
இதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்ப அப்படியே அவன் பையன் வந்து வளர்ந்துட்டே இருக்கான். இவங்க வேலைக்கு போயிட்டு வருவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க வேலையில பிஸியாக இருப்பாங்க. திரும்ப வரணும், நாளைக்கு கிளம்பணும் ஆஃபீஸுக்கு அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஸ்கூல் போவான். ஸ்கூல் போகிறதுக்கும் இவங்க இட்டு போய் விட முடியாது, பார்த்துக்க முடியாது, ஏன்னா ரெண்டு பேரும் இவங்க பிஸியாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இட்டு போய் இவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, பையனை வந்து ஒரு ஹாஸ்டலில் சேர்ப்பாங்க. நல்ல ஸ்கூலில் நல்ல ஹாஸ்டலு, மூணு வேளையும் நல்ல சாப்பாடு, நல்ல ரிச்சான ஹாஸ்டல் இட்டு போய் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. சேர்த்து முடிச்சுட்டு காலேஜ் அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்டல் இட்டு போய் சேர்ப்பாங்க. அங்கேயுமே நல்ல காலேஜ், நல்லா ஃபீஸ் கட்டி நல்லா சேர்ப்பாங்க. இதே மாதிரி சேர்த்து முடிச்சுட்டு இப்போ பையன் வந்து வேலைக்கு போகிற ஸ்டேஜ் வந்துச்சு. இப்போ பையன் வந்து என்ன பண்ணுவான், வேலைக்கு போக போகிறான். அவனுக்கு வேலை எங்கே கிடைக்குன்னா கேம்பஸ்ல அவனுக்கு யூஎஸ்ல வேலை கிடைக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு. யாரு? அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும். அப்போ அவன் சொல்லுவான், நான் யூஎஸ் போனால் இப்போ உங்க ரெண்டு பேரும் யாரும் பார்த்துக்க முடியாது, என்னாலையும் பார்த்துக்க முடியாது, உங்களை நான் என்ன பண்றேன், ஒரு நல்ல பேரண்ட் கேரிங்ல நல்ல காஸ்ட்லியான இது போய் சேர்த்துட்டு நான் யூஎஸ் போறோமா அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவங்க அப்பா அம்மா கேட்பாங்க, ஏன்பா எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு புள்ள தான், நீயும் வந்து யூஎஸ் போயிட்டேன்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தனியாக அனாதையாக தான் கிடப்போம், நீ இட்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துட்டு போறேன்னு சொல்றேன் நியாயமான்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க பையன் சொல்லுவான், நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறப்ப என்ன நீங்களா பாத்துக்கினீங்க, யாரோ ஒருத்தவங்க கிட்ட விட்டுட்டு தான் நீங்க காசு சம்பாதிக்க போனீங்க, இப்போ எனக்கு காசு சம்பாதிக்கிற வயசு வந்துச்சு, நான் போய் காசு சம்பாதிக்கணும், உங்க ரெண்டு பேருக்கு நான் எவ்வளோ நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை தான் கைமாறா வந்து உங்களுக்கு எவ்வளோ வசதியான பேரண்ட் கேரிங் சேர்க்க முடியுமோ அதை தான் நான் செய்ய முடியும், என் வேலையை நான் நோக்கி நான் போகணுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவானா. அப்போ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுமா, என்னடா இது நம்ம காசு சம்பாரிச்சா இதே அவனுக்கு தான், ஆனா வந்து இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு. இப்போ எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா பணம் பணம் பணம்னு பணத்துக்கோசம் தான் ஓடின்னு இருக்கோம். ஆனா பசங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரும் வந்து நம்ம போய் அனலைஸ் பண்றது இல்லை, கேட்கறதும் கிடையாது. இதுதான் வந்து அந்த ஸ்டோரியில என்ன சொல்றாங்கன்னா, நம்ம யாருக்கோசம் ஓடுறோமோ அவங்களே வந்து ஒரு நாள் நம்மளுக்கு கேட்பாங்க, நீ எனக்கு என்ன பண்ணிட்ட. அங்க வந்து என்ன பேசுனா அந்த நேரத்துல பணம் பேச மாட்டுது, நீ எனக்கு என்ன என் கூட இருந்து எனக்கு என்ன பண்ண, அதான் கூட இருக்கிறதும் வந்து ஒரு ஒரு விதமான எப்படி சொல்கிறது, கேரிங்ன்றதை தாண்டி அதை வந்து பணத்தோட கம்பேரே பண்ண முடியாது. அது வேற, இது வேற. அதனால தான் நிறைய லேடிஸ் வந்து வேலையே போனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைய நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒன்ன மாதிரி எவ்வளோ பேர் விட்டுட்டு குழந்தைய பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஓகேவா? நான் வந்து அதனால யாரும் லேடிஸ் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல, நீ ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த கதையை சொல்கிறேன். நம்ம என்னதான் ரெண்டு பேரும் ஓடி போய் சம்பாரிச்சாலும் லாஸ்ட்டாக அவன் என்ன சொல்லுவான், நீ எனக்கு என்ன பண்ண, நீ வேலைக்கு போய் காசு தான் சம்பாரிச்ச, காசை வச்சுக்கின்னு என்ன பண்ண முடியும்னு கேட்பான்.
ம். ம்.
ஏன்னா நீ காசு பெருசாக தெரியாது, காசு ரெண்டு பேரும் சேர்த்து சம்பாதிக்கிறதுனால காசு பெருசாக தெரியாது.
ம்.
இதுதான் அந்த ஸ்டோரி.
ம். இதனால எனக்கு என்ன நீங்க சொல்ல விரும்ப விரும்புறீங்க?
உனக்கு என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா, குழந்தைய வந்து இப்போ அவன் வந்து நல்லா வளர்ந்துட்டான், அவனுக்கு புரியுது, அப்போ ஒரு வேலை கிடைக்குதுன்னா நம்ம போகிறப்ப ரெண்டு பேரும் போகலாம்.
ம்.
இன்னொன்று என்னன்னா, ஒருத்தவங்க சம்பாதிக்கிறது போதுமானது இருக்குது குடும்பத்தை நடத்துறதுக்கு, அதை வச்சு நம்ம சந்தோஷமாக ரன் பண்ணலான்னா ஒரு ஆள் வேலைக்கு போயிட்டு ஒரு ஆள் வந்து ஃபேமிலி டேக் கேர் பண்ணிக்கிறது நல்லது தான். ஆனால் இதுக்கு மகளிர் குழுலேருந்து எனக்கு மேலே ஒரு கேஸ் போடுவாங்க, இதை ஏன் நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு நாங்கள் வேலைக்கு போகிறோமே அப்படின்னு. அது நியாயம்தான். அந்த காலத்துலேருந்து ஜென்ஸு வேலைக்கு போனதுனால லேடிஸ் வந்து குடும்பத்தை பார்த்துப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, ஜென்ஸுக்கு வந்து ஒரு வேலையை ஒரு நேரத்தில் தான் செய்வாங்க. ஆனால் லேடிஸ் அப்படி கிடையாது, ஒரே நேரத்தில் நாலஞ்சு வேலையை செய்வாங்க.
ம்.
அது வந்து லேடிஸுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம். அது வந்து உண்மையாக இதை ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியும். நான் இதை வந்து என் மனசுலேருந்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து எப்படின்னா, வேலைனா வேலை மட்டும்தான், அந்த நேரத்தில் குடும்பத்தை பற்றி அதை பற்றி யோசிக்க மாட்டேன். அதே குடும்பம் வந்துன்னா குடும்பத்தை மட்டும் தான் பார்ப்பேன், வேலையை விட்டுருவேன். ஆனால் லேடிஸ் அப்படி கிடையாது, வேலைக்கு போனாலும் குடும்பத்தை பற்றி யோசிச்சுன்னு இருப்பாங்க, வீட்டில் இருந்தாலும் வேலையை பற்றி யோசிச்சுன்னு இருப்பாங்க. ஒரே வேலையை வந்து ஒரே நேரத்தில் அவங்க நாலஞ்சு வேலையை யோசிப்பாங்க, நாலஞ்சு வேலையும் பண்ணுவாங்க. அதுதான் லேடிஸோட திறமை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்.
இப்படியே சொல்லி சொல்லி தான் வீட்ல உட்கார வச்சிட்டீங்க.
ஆமாம், கரெக்டு தான். வீட்டில் உட்கார வைக்கல தமிழ, ஃபைனலாக காசு எதுக்கு சம்பாதிக்கிறது, எதுக்கு?
ம். அது காசுக்காக மட்டும் இல்லங்க.
சந்தோஷத்துக்கு தான். ஆ கெரியர் எல்லாருக்கும் தான் தமிழ் இருக்குது. எனக்கு கூட தான் கெரியர் இருக்குது.
ம்.
என்னோட கெரியர் என்ன தெரியுமா நான் சொல்லுவேன், எனக்கு வந்து படித்து ஆட்டோமொபைலில் ஒரு பெரிய ஆளாகணும்னு தான் ஆசை.
ம்.
ஆனால் நான் வந்து ஆட்டோமொபைலில் போகல.
ம்.
எனக்கு கிடைச்ச ஏதோ ஒரு வேலையை கேம்பஸில் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்ன வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கேன் பதினாலு வருஷமாக.
ம்.
இது மாதிரி என்ன மாதிரி இல்லை, எவ்வளோ இப்போ ஜென்ஸு அவங்களுக்கும் ஒரு கெரியர் இருக்கும்.
ம்.
ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணணும், அதாவது எப்படி சொல்கிறது, சைன் சை சயின்டிஃபிக்காக வரணும், சை அது மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க.
ம்.
இது எல்லாம் ஃபைனலாக எது டிசைட் பண்ணுதுன்னா அவங்களுடைய குடும்பத்தோட பேக்ரவுண்டு, அவங்களுடைய எக்கனாமிக்கு, எவ்வளோ அவங்க பணம் இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் டிசைட் ஆகுது.
ம். ம்.
யாரோ நூற்றில் ஒருத்தவங்க தான் அதுக்கோசம் வெயிட் பண்ணி நின்று போராடி ஜெயிக்கிறவங்க. அப்துல் கலாம் சார் மாதிரி சொல்லலாம்.
ம்.
எவ்வளோ வறுமை இருந்தாலும் அதை நோக்கி அந்த கோலை நோக்கி போகிறவங்க.
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இன்னைக்கு வேலைக்கு போகலாம், நாளைக்கு எதுவும் கிடையாதுன்ற குடும்பம் தான் நான்லாம். நான் எப்படி என் கோலுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும்?
ம்.
கிடைச்ச வேலையை பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு அதில் என்ன அச்சீவ் பண்ண முடியுமோ, அதில் எத்தனை பேருக்கு நம்மளால நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன் நான்.
ம்.
இதுதான் நான் என் வாழ்க்கையில் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன் நான். நான் இப்போ வேறு எதுவும் பெருசாக கோலாக நான் நினைக்கிறது இல்லை.
ம். ம்.
ம் வேறு என்ன லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுற போகிறோம்? நாலு பேருக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் நம்மளால் மூணு பேரோ நாலு பேரோ நல்லா இருந்தாங்கன்னு சொன்னால் போதும். இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான்.
ம்.
உன்னால் கெட்டுட்டுன்னு யாரும் சொல்லாத வரைக்கும் நம்ம நல்லா போயிட்டு இருக்கணும்னு அர்த்தம்.
ம்.
ம் இதுதான் வாழ்க்கையோட தத்துவம்.
<laughs>
என்னுடைய த என்னுடைய மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இதை மட்டும் நம்ம குறிக்கோளாக வச்சுக்கிட்டு போனாலுமே போதும். இந்த பையனா ஐயோ அவனால் வாழ்க்கையே கெட்டு போச்சுப்பா அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
ம்.
ம்.